عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய சங்கை பொருந்திய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே முதன்மையான நன்மை என்று சொல்லப்பட்ட மார்க்கத்தை கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம்தான் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் இந்த மார்க்கத்தினுடைய முதன்மையான நன்மை என்று சொன்னார்கள். மார்க்கத்தை கற்றுக்கொண்டால்தான், கற்றுக் கொடுத்தால்தான் மார்க்கத்தையே நாம் செயல்படுத்த முடியும். தொழுகையா நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நோன்பா நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த வணக்கம் செய்வதாக இருந்தாலும் அதற்கு உண்டான துவாக்கள், அதற்கு உண்டான முறைகள், இவைகளை எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று சிறுவர்கள் எல்லாம் தப்பு தப்பாக சூறாக்களை நாம் இன்னைக்கு ஓதுறதை கேட்கும் போது சில குழந்தைங்க இன்னைக்கு கேட்டதுல குழந்தைகள் அதிகமாக தவறாக ஓதுனதுக்கு நம்ம தான் காரணம். ஏன்னா பொதுவா மைக்க புடிச்சு ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வந்தா பெரிய ஆளுங்களுக்கே பயமா இருக்கும். இப்ப குழந்தைங்களை மைக்ல ஏறி நிக்க சொல்லி பேச சொன்னா அதுங்களுக்கு வந்து ஓத வராது, பேச வராது, அதுலயே பாதி தப்பு வந்துடும். இன்னும் நம்ம வந்து அதுங்க ஓதுறத வந்து நம்ம வந்து சரியா கவனிக்கல, நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், அது பாவம், அதனாலேயே அவங்களுக்கு வந்து பயத்துல தப்பு வந்திருக்கும். சரி, எப்படியோ அல்லாஹுடைய விஷயத்தை தாண்டி நம்ம எதுவுமே செய்யல. குர்ஆன்ல உள்ள சூறாக்கள், ஹதீஸ்ல உள்ள விஷயங்கள், மார்க்கத்தில் உள்ள ஒழுக்கமான நல்ல விஷயங்கள், இவைகளை மட்டுமே இந்த குழந்தைகள் 4:45 முதல் இப்பொழுது வரை நமக்கு மத்தியிலே சூறாக்களாக, துவாக்களாக, மார்க்க கேள்வி பதில்களாக, நல்ல பல விஷயங்களாக நமக்கு சொல்லி காட்டினார்கள். நாம இதெல்லாம் ஏதோ ஒரு சின்ன விஷயமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு சின்ன பிள்ளைங்க ஏதாவது மார்க்க சம்பந்தமாக துவாவோ சூறாவோ சொல்லிக்கிட்டா, தப்பாவே சொன்னாலும் சரிதான், அப்படியே அங்கேயே நின்றுவாங்க. நின்று தெரியாத மாதிரி அப்படியே அந்த குழந்தைங்க தப்பு தப்பா சொன்னாலும் அதை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். இவங்க என்னத்தை சொல்றது, நான் என்னத்தை கேட்கறது, நான் தான் இந்த உலகத்துக்கே மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வந்த நபி, இந்த குழந்தைங்க ஓதுறத நான் கேட்கணுமா என்று அந்த குழந்தைங்களுக்கு இவங்க நபின்னு கூட தெரியாது. யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி சரியா தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. வீட்டுல அவங்க அம்மா அப்பா வந்து துவாக்களை சொல்லி கொடுப்பாங்க, சூறாக்களை சொல்லி கொடுப்பாங்க. அதை வந்து கொஞ்சம் சரியா பாதி தப்பா பாதி இப்படி கத்துக்கிட்டு வந்து எங்கேயாவது ரெண்டு முஸ்லிம் குழந்தைகள் பேசிக்கொண்டு ஓதிக்கொண்டு சொல்லிக்கொண்டு இருந்தால் அப்படியே ஆசையோடு கேட்பார்கள். அப்ப யாராவது சஹாபாக்கள் கேட்டா, என்ன இந்த குழந்தைங்க சின்ன சின்ன துவாவை தப்பு தப்பா ஓதி இதை போய் நின்று கேட்கறீங்களேன்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டா, இதுதான் எனக்கு உலகத்திலேயே ரொம்ப சிறந்த செயல். உலகத்திலே ரொம்ப சிறந்த செயல் என்ன? போர்ல போய் கத்தி எடுத்து ஜிஹாது செய்வதை விட இந்த மார்க்கம் என்னோட முடிஞ்சு போச்சு, அபூபக்கர் ரலியல்லாஹுவோட முடிஞ்சு போச்சு, உமர் ரலியல்லாஹுவோட முடிஞ்சு போச்சு, இந்த சஹாபாக்களோட முடிஞ்சு போச்சுன்னு இல்லாம நான் பாக்குறேன் பாத்தீங்களா, 2 வயசு குழந்தை 3 வயசு குழந்தைங்க துவா ஓது சூரா சொல்லுது, அப்பதான் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, இந்த மார்க்கத்தை அல்லாஹு தஆலா நூற்றாண்டு நூற்றாண்டு நூற்றாண்டா கொண்டு போவான். இன்னைக்கு கடைசியில ஒரு 2-3 வயசு குழந்தை குல்ஹுவல்லாஹு சூரா சொன்ன நாம என்ன முடிவு பண்ண, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற சொல் அந்த குழந்தை உயிரோடு இருக்கின்ற வரை அந்த குழந்தை அது குழந்தைக்கு, அது குழந்தை அது குழந்தைக்கு இப்படியாக சொல்லிக் கொடுத்து இந்த மார்க்கத்தை கியாம நாள் வரை பாதுகாக்கக்கூடிய சமுதாயமாக இந்த குழந்தைகளுடைய கற்றுக்கொள்வது ஒரு காரணமாக இருக்கு. இந்த குழந்தைங்க கத்துக்கிறது லேசா சொல்றதை நம்ம விளையாட்டா நினைச்சிடக்கூடாது, ஒரு பொழுதுபோக்கா நினைக்க கூடாது. இதுதான் சிறந்த செயல். அதனால அல்லாஹு தஆலா நாளை மறுமையில புள்ள வேணும் புள்ள வேணும்னு நம்ம எல்லாம் கேட்கிறோம். புள்ள வேணும்னு கேட்கறது தப்பு அல்ல. ஏன்னா நமக்கு ஒரு புள்ள இருந்தாதான் என்னுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு நமக்கு பெருமை. நாளைக்கு அல்லாட்ட போய் நிற்கும் போது அல்லாஹ் என்ன தெரியுமா கேட்பான்? நான் உனக்கு கொடுத்த அமானிதத்தை நீ எப்படி பாதுகாத்தாய்? என்ன அமானிதம்? கொடுத்த அமானிதத்தில் சிறந்த அமானிதம் பிள்ளைகள். உனக்கு நான் இத்தனை பொம்பளை பிள்ளைய கொடுத்தேன், இத்தனை ஆம்பளை பிள்ளைய கொடுத்தேன், அந்த குழந்தைகளை என்னை சொல்லி வளர்த்தாயா? என்னை பற்றி கற்றுக் கொடுத்தாயா? என்னுடைய குர்ஆனை ஓத கற்றுக்கொண்டு அனுப்பினாயா? என்னுடைய நபி கற்றுக் கொடுத்த மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுத்து அனுப்பினாயா? இல்ல, உலகத்துக்கு பெருமை தேவையெல்லாம் ஸ்கூல் பாடங்க படிப்பு தான். அதனால நான் குழந்தைய என்ன பண்ணேன், ப்ரீகேஜில இருந்து ஸ்கூலுக்கு அனுப்பினேன், சின்ன பிள்ளையில இருந்து ஸ்கூலுக்கு அனுப்பினேன், நல்லா படிச்சிச்சு, நல்லா ஆங்கிலம் படிச்சிச்சு, நல்ல தமிழ் படிச்சிச்சு, நல்ல கணக்கு படிச்சிச்சு. ஆனா வந்து குர்ஆனை ஓதுல, அல்லாஹுவை பற்றி நிறைய தெரிஞ்சிக்கல. அப்ப அல்லாஹு தஆலா கேட்பான், நீங்க எதை வேணாலும் படிச்சு கொடுங்க, தப்பு அல்ல. நீங்க உங்க பொண்ணை இன்ஜினியர் ஆக்குங்க, டாக்டர் ஆக்குங்க, கலெக்டர் ஆக்குங்க, போலீஸ் ஆக்குங்க, என்னன்னு ஆக்குங்க. ஆனால் யாராக ஆக்கினாலும் அந்த குழந்தையை தந்தது அல்லாஹ். அந்த குழந்தையை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதனால் நம்மளை விட்டு எப்ப அது வெளியே போவோம்? தாய் தந்தையினுடைய மடிதான் ஆரம்ப பாடசாலை. தாயினுடைய, அதுவும் குறிப்பா தாயினுடைய மடிதான். உங்களுடைய மடியை தாண்டி யாரு மடியிலே போய் உக்காராது. நீங்க பெற்ற குழந்தை எங்க உட்காரா? ஒரு வயசு 2 வயசு முடிகிற வரைக்கும் அம்மாவுடைய மடியில் தான் ஆசையாக பாசமாக உட்காரும். அப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அப்பவே நீங்க என்ன பண்ணணும்? அதை பாரு, இதை பாரு, அதை பாடு, இதை பாடு என்பதற்கு முன்பாக அல்லாஹுவை பற்றி சொல்லிக் கொடுங்க. அல்லாஹுவை பற்றி உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அல்லாஹ் என்றால் அச்சம் வர வேண்டும், அல்லாஹ் என்றால் ஆசை வர வேண்டும், அல்லாஹ் என்றால் நமக்கு உள்ளுக்குள் ஒரு பயம் வர வேண்டும். அவன்தான் நம்முடைய ஏக இறைவன், நம்மை படைத்தவன், நமக்கு உயிரை தந்தவன், வாழ வைக்கின்றவன், மரணத்தை தரப்போறவன், நாளை மீண்டும் உயிர் கொடுப்பவன் என்றெல்லாம் நம்ம பிள்ளைகள்கிட்ட நீங்க உங்க மடியில இருக்கும் போது நீங்கள் சொல்லிவிட்டால் அந்த மடியில் பழகிய பழக்கம் மரணம் வரை அதுக்கு மறக்காது. ஆனா அப்ப விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? சின்ன குழந்தை தானே, தூங்க வைப்பதற்காக ஒரு சினிமா பாட்டை பாடுறேன், வேற ஏதாவது ஒரு செல்போனை காட்டி தூங்க வைக்கிறேன், வேற பேச்சு பேசுறேன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹுவை பற்றி, மார்க்கத்தை பற்றி ஒரு நல்ல விஷயங்களை உங்களுடைய கட்டுப்பாட்டில் குழந்தைகள் இருக்கும் பொழுது நீங்கள் சொல்லிக் கொடுக்காவிட்டால், உங்கள் மடியை விட்டு அது வெளியாகிவிட்டால், அப்ப நீங்க என்ன செய்ய முடியாது? அந்த குழந்தையை கட்டுப்படுத்த முடியாது, அதுக்கு அப்புறம் சொல்லிக் கொடுக்க முடியாது. உங்களுடைய அமானிதத்தை, அல்லாஹுவால் தரப்பட்ட அமானிதத்தை நீங்கள் பாழ்படுத்தக்கூடிய நபராக மாறிவிட்டால் நாளைக்கு அல்லாஹு தாலா ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சில பேர் அல்லாஹு தாலா நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு போங்கம்பா, நாங்க போக மாட்டோம். சொர்க்கத்துக்கு போங்கடா போக மாட்டோம். ஏன்? நாங்கள் சொர்க்கத்திற்கு போவதற்கு காரணமாக இருந்த எங்க தாய் தகப்பனை அனுப்பாமல் நாங்க போக மாட்டோம். அப்படியா? ஆமா, எங்களை சின்ன பிள்ளையிலிருந்து அல்லாஹ்வுக்கு பயப்படு, குர்ஆன ஓது, தொழு என்று சொல்லி எங்களை மார்க்கப்படி வளர்த்தது. நாங்க இன்னைக்கு சொர்க்கத்திற்கு போவதற்கு காரணமாக இருப்பது எங்கள் பெற்றோர்கள். அதனால அவங்க தான் சொர்க்கம் போகணும் முதல்ல. அப்ப இது நியாயமான காரணமாக இருக்கிறதுனால நரகத்திற்கே செல்லக்கூடிய பெற்றோராக இருந்தாலும் கூட தன் பிள்ளைகள் சொர்க்கத்திற்குரிய நபராக வளர்த்ததின் காரணமாக அந்த பெற்றோர்களை அல்லாஹ் தஆலா முதல்ல சொர்க்கத்துக்கு அனுப்புவான். பாருங்க, அடுத்ததுதான் அந்த பிள்ளைங்க போவாங்க. அடுத்து ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு போகாம நாங்க போக மாட்டோம், எங்களுக்கு நரகத்திற்கு போவதற்கு காரணமாக இருந்த எங்கள் பெற்றோர்களை முதல்ல நரகத்துல தூக்கி போடு. பாருங்க, பெற்று ஆசையா வளர்க்கிறோம், அன்பா வளர்க்கிறோம், பாசமா வளர்க்கிறோம், படிக்க வைக்கிறோம், நகை வாங்கி தரோம், ட்ரெஸ் வாங்கி தரோம், எல்லாம் பண்றோம். ஆனா அந்த பிள்ளைங்க வளர்ந்து நாளைக்கு தெரு மரணிச்சு என்ன பண்ண போகுது? நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா நரகத்திற்கு போகண்டாக்கா எங்களுக்கு நரகத்திற்கு செல்வதற்கு காரணமாக இருந்த எங்கள் பெற்றோர்களை நரகத்துக்கு அனுப்புறாங்களா? அவங்க சொர்க்கவாதியாக இருந்தாலும், யாரு அவங்க சொர்க்கவாதியாக இருந்தாலும் அவர்கள் பெற்ற பிள்ளைகள் ஒரு காலத்துல பாவம் செய்து நரகம் போவதற்கு காரணமாக இருப்பதற்கு காரணமாக பெற்றோர்கள் ஆகிவிட்டால் சொர்க்கத்தை தடை செஞ்சு அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு அனுப்புவான். அதனால புள்ள பெற்றது பெருசல்ல, என் பிள்ளைன்னு சொல்றது பெருசல்ல, கௌரவம் அல்ல, எல்லாம் பெருசுதான், கௌரவம் தான். அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்த அமானிதம். அல்லாஹ் நாளைக்கு அல்லாட்ட போய் இந்த பிள்ளை எனக்கு சொர்க்கத்தை வாங்கி தரணும், நரகத்தை வாங்கி தரக்கூடாது அப்படி என்று ஒரு நல்ல முடிவு செய்துதான் நம்முடைய பிள்ளைகளை நாம் பார்க்க வேண்டும், வளர்க்க வேண்டும். அப்ப அதற்கெல்லாம் அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஆசையே நமக்கு போதுமானது. இந்த பிள்ளைங்களை பாருங்க, மதரசாவுக்கு அனுப்புனீங்க, நாளை இன்னைக்கே நம்மளை பத்தி அல்லாஹ் பேசுவான். என்ன பேசுவான்னாக்கா, ஏன் அந்த குழந்தை சூறா ஓதுச்சு, அந்த குழந்தை வந்து சூறா ஓத ஆசைப்பட்டுச்சு. யாரால ஆசைப்பட்டுச்சு? அவங்க பெற்றோர்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓத, துவாவை ஓத, சூறாவை ஓத மதரசாவுக்கு அனுப்புனாங்க. ஏன் மதரசாவுக்கு அனுப்புனாங்க? அல்லாஹ் நமக்கு அப்பதான் சொர்க்கத்தை கொடுக்காண்டு ஆசைப்பட்டு அனுப்புனாங்க. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், உண்மையிலேயே சொர்க்கத்திற்கு அவங்க ஆசைப்பட்டாங்களா? ஆமா. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், இன்னைக்கு ஓதிய துவா சொன்ன எல்லா குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் என்ன பண்றான், சொர்க்கத்தை ஆசைப்பட்டு மதரசாவுக்கு அனுப்புனாங்களா, அப்ப நான் அவங்களுக்கு சொர்க்கத்தை இப்பவே தந்துடுறேன். பாருங்க, அவ்வளவு ஆசைப்படுறான் அல்லாஹ். ஏன்? உலகத்திலே எத்தனையோ கோடான கோடி மக்கள் இருக்கின்றார்கள். மற்ற மற்ற நிகழ்ச்சிகளை செய்து கொண்டு, மற்ற மற்ற காரியங்களை செய்து கொண்டு, மற்ற மற்ற பேச்சுகளை பேசிக்கொண்டு கலைகின்றார்கள். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த நெருக்கடியில, இந்த கஷ்டத்துல, இந்த நேரத்துல நம்ம என்ன பண்றோம்? குழந்தைகள் ஓதுவதை அவ்வளவு பொறுமையாக இருந்து 2-3 மணி நேரம் இந்த நிகழ்ச்சியை நாம கவனிச்சிருக்கோம்னாக்கா, அப்ப வந்து நமக்கு என்ன இருக்குனாக்கா, ஒரு பக்கம் நமக்கு சிரமம் இருந்தாலும் கூட இந்த சிரமத்தை தாண்டி அல்லாஹ் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கு, அல்லாஹ் மேல நமக்கு பயம் இருக்கு, அல்லாஹ் மேல நமக்கு ஆசை இருக்கு, சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கு, நரகம் செல்லக்கூடாது என்ற பயம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நிய்யத்தின்படி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவர்களும், அனைவருடைய குழந்தைகளும், அனைவருடைய பெற்றோர்களும், அனைவருடைய குடும்பத்தார்களும், நமது ஊரை சார்ந்த அனைவர்களுக்கும் பாவத்தை அல்லாஹு தஆலா மன்னித்து இந்த உலகம் முடியும் நாள் வரை நம்முடைய குழந்தைகள் மூலமாக அல்லாஹு தஆலா இஸ்லாத்தை மறைக்க விடாமல், அதை மறைத்து விடாமல், அல்லாஹுடைய பேரை துணிவோடு ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான், அவனைத்தான் வணங்க வேண்டும், அவனிடம் தான் உதவி கேட்க வேண்டும், அவனிடம் தான் பாதுகாப்பு தேட வேண்டும். ஒரு காலமும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தொழுகையை விடக்கூடாது, அல்லாஹுடைய நம்பிக்கையை இழக்கக்கூடாது, அவனை சார்ந்தே வாழ வேண்டும் என்ற நல்ல நம்பிக்கையோடு அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து நம்மை அல்லாஹு தாலா பொருந்திக் கொண்டு நல்ல மரணத்தை தந்து சுகமான மன்னரை வாழ்க்கையை தந்து நாளை மறுமையில கேள்வி கணக்கை லேசாக்கி உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்க கொஞ்சம் பேச முடியும்.